கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன் இப்போதான் நம்ம வந்து குரு அதிசார பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தோம் அந்த அதிசாரமா போன குரு இப்போ திரும்ப பக்கர நிலையில திரும்பவும் மிதுன ராசிக்கே வரப்போறார் அந்த பக்கர நிலையில் குரு சஞ்சாரம் செய்கின்ற போது எப்படிப்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசியும் பெறும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம் வாக்கியப்படி பார்த்திங்கன்னா கார்த்திகை ரெண்டாம் தேதி அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அதிசார நிலையில் சென்ற குரு பகவான் பக்கர கதியில் திரும்ப வருவர் கடகத்திலேருந்து மிதினத்தை நோக்கி நகர நகர்ந்து வரக்கூடியவராக இருப்பார் அந்த வக்கர நிவர்த்தி எப்போ ஆகும்னா பங்குனி மாதம் மூணாம் தேதி அதாவது மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தியை அடைஞ்சு திரும்பவும் குரு பகவான் நேர்கதியில் வருவர் அப்போ இந்த ஒரு மூணு மாதம் நூற்றி இருபது நாட்கள் சராசரியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில சஞ்சாரம் செய்வார் அதே திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினோராம் தேதி அன்று பகவான் கதியை தொடங்குகிறார் அதே பதினோராம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இருபத்தி ஆறு குரு பகவான் கதியில் சஞ்சாரம் செய்வதை நிறுத்தி நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்குவார் அந்த நேரத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் இருப்பார் அப்போ பொதுவாக ஒரு விதி இருக்கு குரு பகவான் ஒரு ராசியில் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் இருந்து பலன்களை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா வருட கிரகங்கள் அப்படிங்கிறது குரு பகவான் சனி பகவான் ராகு கேது தான் ஆனால் இந்த தடவை குரு பயிற்சியில் ஒரு மூணு நாலு மாதங்கள் இந்த மாதிரி அதிசாரம் பக்கர நிலை இதிலாம் போயிடுச்சு அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவானோட இந்த அதிசார பயிற்சி பக்கர பயிற்சி இதெல்லாம் எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு தான் இந்த பதிவோட நோக்கம் உதாரணமா சொல்லணும்னா இப்போ நம்ம நேரம் நடந்து போறோம் ரோட்ல நம்ம வேகமா நடக்கலாம் மெதுவாக நடக்கலாம் நமக்கு எது வர்ற அந்த டிராஃபிக்கை பார்த்து நம்ம வசதியாக நடந்து போகலாம் ஆனால் அதே நேரத்தில் நம்ம பின்னோக்கி நடக்கிறோம் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கற்பனைக்கு வச்சுருந்தாலும் நம்மளோட நடையில் ஒரு தயக்கம் இருக்கும் தைரியமாக நடக்க முடியாது நமக்கு எந்த மாதிரியான சூழ்நிலைகள் சூழ்ந்துருக்குன்னு புரியறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும் நம்ம வந்து வேகமாக நடக்க முடியாது நம்ம காலே நம்மளை தடுக்கும் அப்போ நம்முடைய சாதாரண நடைக்கும் பின்னோக்கி நடக்கின்ற போது ஏற்படுகின்ற சிரமங்கள் இருக்கு அதே மாதிரி தான் அந்த வக்கர நிலையில் ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்கிறதுனா அந்த கிரகமும் கொஞ்சம் ஒரு விதமான தடுமாற்றம் உதாரணமாக சொல்லணும்னா ஒரு உச்சம் பெற்ற கிரகம் கதியில் சஞ்சாரம் செய்யும் போது நீச்சமான பலனை தருவார் ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற பலனையே தருவார் பகை பெற்ற கிரகம் நட்பு பலனை தருவார் நட்பு பெற்ற கிரகம் பகை பலனை தருவார் அதே நேரத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்து இந்த மாதிரி கதியில் சஞ்சாரம் செய்தார் எனால் அவர் உச்சமான பலனை தருவார் இதெல்லாம் வக்கரகதியில் வரும்போது ஒரு கிரகம் எப்படி தடுமாறி பலன்களை தருகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணங்கள் இப்போ குரு வந்து வக்கரகதியில மூணு மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார் நவம்பர் பதினொன்னுலேருந்து திருக்கணிதப்படி மார்ச் பதினோராம் தேதி வரை அவர் வக்கரகதியில ரெண்டு ராசியிலையும் சஞ்சாரம் செய்வார் கடகராசியில கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் மிதுன ராசிலையும் கொஞ்ச நாள் சஞ்சாரம் செய்வார் இந்த மாதிரி கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரெண்டு விஷயங்கள் குருவோட காரகத்துவமான சில விஷயங்கள் மாறுபடும் அதே நேரத்தில் குரு வந்து மிதுன ராசிக்கு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த பாவகம் மாறி கடகராசியில் இருக்கிற பாவகமாக மாறும் குருவோடய பார்வை மாறும் அதனால் இந்த குரு பக்கர பலன்கள் அப்படிங்கிறது குருவோட நம்பகத்தன்மை நான் ஜாதகருக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பக்கர கதியில போற குருவோட பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நம்பகத்தன்மையில ஒரு சந்தேகம் வரும் யாரையும் அவ்வளோ எளிதா நம்ப மாட்டாங்க எல்லாருமேலயும் சந்தேகப்படுற ஒரு சூழ்நிலையா இருக்கும் அதே மாதிரி அவங்களோட மனோபாவம் மாறும் தன்னோட சுயமதிப்பு தனக்கு மதிப்பு அதிகமா இல்லை நம்மளை யாரும் மதிக்கல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வரும் சில சமயங்களில் பிடிவாதமாக இருக்கிற மாதிரியாகவும் இருக்கும் தங்களையே உயர்வாக நடித்துக் கொள்ளுகின்ற ஒரு மனோபாவம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் இந்த நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தமாக மத ரீதியான கேள்விகளை அதிகமாக கேட்குற ஒரு தன்மை ஏற்படும் அது உள் மனதிற்குள்ள அவங்களுக்கு ஏ எழுப்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அதே மாதிரி தொழில் மற்றும் உறவுகள் சம்பந்தமான சில மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ஏற்படும் சிலருக்கு அது வளர்ச்சியாக இருக்கலாம் சிலருக்கு அது கடினமான பாதகமாக இருக்கலாம் அப்ப இந்த குரு பகவான் பன்னெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அன்பிற்கினிய மிதுன ராசி அன்பர்களே இப்போ நம்ம வந்து குரு கதியில் சஞ்சாரம் செய்கின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்லாம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி என்று மிதின ராசியிலேருந்து கடகராசிக்கு அதிசாரமாக பயிற்சியாளர் அப்படியே தொடர்ந்து பயிற்சியாகி அதிசாரமாக சஞ்சாரம் செய்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவான் தன்னுடைய வக்கரகதியிலேருந்து அதிசாரத்திலேந்து வக்கரகதிக்கு மாறுவார் அதே குரு பகவான் கதியில் சஞ்சாரம் செய்து டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி என்று கடகராசியிலேந்து மிதுன ராசிக்கு மீண்டும் திரும்புகிறார் ஆனால் அந்த கதி அப்படியே தொடருது அது அடுத்த மாசம் அடுத்த வருஷம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி தான் வக்கரகதி நேர்கதியாக மாறுகிறது அப்போ ஒரு நூற்றி இருபது நாட்கள் குரு பகவான் நம்ம கதியில் சஞ்சாரம் செய்கிறார் அந்த காலகட்டத்தில் மிதுன ராசி என்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறார் அப்படின்னு பார்க்கலாம் மிதுன ராசியை பொறுத்தவரை ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் அப்படின்னு தான் சொல்லணும் காரணம் என்னென்னா மிதுன ராசியில் ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் இப்போ ரெண்டாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார் குருவோட பார்வை ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்கள் அதாவது மிதுன ராசிக்கு ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களில் வேறு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பதவி உயர்வு அந்த ஜாதகருடைய செல்வாக்கு இதெல்லாம் உயரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொருளாதாரத்தில் மென்மை ஏற்படும் வசதி வாய்ப்புகள் புதுசாக ஏதாவது கார் வாங்கிறது நிலம் வாங்கிறது இந்த மாதிரி ஏதாவது சொத்து சேர்க்கின்ற காலமாக இருக்கும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அல்லது தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற காலகட்டம் ரொம்ப நாளாக நமக்கு பதவி உயர்வே கிடைக்கல இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடலாமா நமக்கு இங்கே சரியான மதிப்பு இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற காலகட்டத்தில் திடீர்னு உங்களுக்கு பதவி உயர்வு தேடி வருகின்ற காலம் பொதுவா வாக்குஸ்தானம் தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ரெண்டாவது வீட்டில குரு பகவான் மிகுந்த பலத்தை ஸ்தான பலமும் இருக்கு அதே நேரத்தில் குரு பகவான் உச்சமாகவும் இருக்கிறார் என்ன ஒரே ஒரு விஷயம் குரு பகவான் அந்த கடகராசியில வக்கரமாக சஞ்சாரம் செய்கிறார் ஒரு கிரகம் உச்சமாக இருக்கின்ற போது வக்கர நிலையில சஞ்சாரம் செய்தால் எதிர்மறையான பலன்களை தருவார் அப்போ மிதுன ராசியை பொறுத்தவரை படித்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள் கொஞ்சம் வேற கவனம் சிதைவு ஏற்படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் ரெண்டாவது வீடு ஆரம்ப கல்வியை பற்றி சொல்லுகின்ற இடம் ஆகவே டீனேஜில் இருக்கிற பசங்களுக்கு கொஞ்சம் படிப்புலேருந்து விளையாட்டுக்கோ படிப்புலேருந்து சினிமாக்கோ திடீர்னு யூடியூப்போ அல்லது செல்லில் அதிகமாக நேரத்தை செலவழிக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கும் திரும்ப மீண்டும் வந்துடுவாங்க அந்த நூற்றி இருபது நாட்கள் ஒரு விதமான குழப்பம் பெற்றவர்களுக்கு தங்களுடைய குழந்தைகள் சம்மந்தமாக சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும் இவங்களை எப்படி நம்ம திருத்தி ம வழி கொண்டு வர போகிறோம் இல்லை திரும்பவும் பயபடி எப்படி அவங்க படிப்பில் அதிக கவனம் செலுத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கவலை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பண விஷயத்தில் எந்த பெரிய பாதிப்பும் இருக்காது கையில் பணம் புரளுகின்ற ஒரு தான் ஆனால் என்ன வாசல்லையே செலவு காத்திருக்கிறத பார்க்கலாம் எப்போ அக்கௌண்ட்டில் பணம் வந்தது எப்போ அக்கௌண்ட்லேருந்து பணம் போச்சுன்னே தெரியாத ஒரு காலகட்டமாக இருக்கும் எப்படி இந்த இவ்வளவு பணமும் செலவழிஞ்சுது கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி போச்சு அப்படின்னு அந்த பணம் வரவை துரத்துகின்ற செலவாக இருக்கிற காலமாக இருக்கும் சரி கடன் வாங்கி சமாளிக்கலாம் அப்படிங்கிறப்ப திருப்பவும் பணம் வந்துடும் ஆகவே பணம் வர்றதும் செலவாகிறதும் மாறி மாறி நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த நேரத்தில் எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும் கையில் சினிமா டிக்கெட் இருக்கும் புக் பண்ணி யாராவது கொடுத்துருப்பாங்க இல்லை நம்மளே புக் பண்ணியிருப்போம் கிளம்புற நேரத்தில் திடீர்னு ரொம்ப நாள் நீண்ட நாள் பார்க்காத ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க ஸோ நமக்கு கை கட்டியது வாய் கட்டலை அப்படிங்கிற நிலமை தான் கண்டிப்பாக அந்த உறவும் முக்கியம்தான் ரொம்ப நாளாக கிடைக்காத ஒரு சினிமாவை பார்க்கலாம் சந்தோஷமாக குடும்பத்தோடு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சது மாறிடும் அந்த மாதிரி நல்லதும் கெட்டதும் நம்ம கைப்பிடியில் இல்லாத ஒரு தன்மையை பார்க்கலாம் எதையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அதாவது தன்னுடைய போக்கில் போகிறத வேடிக்கை பார்க்க தான் இந்த நூற்றி இருபது நாட்களும் மிதுனராசி என்பர்களுக்கு முடியும் எதையுமே அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது எல்லாமே கைமீறி போகிற மாதிரி இருக்கும் நல்லதோ கெட்டதோ எல்லாமே கலந்து தான் வரும் அதே நேரத்தில் அந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரை அவங்களுக்கு அடி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது இடுப்பு அல்லது ஆசன வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கால் மூட்டு போன்ற விஷயங்கள் சில பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களை குரு பகவான் பார்க்கறார் ஆகவே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அது சரியான ஒரு தான் இருக்கும் கண்டிப்பா அது சரியாயிடும் ஏன்னா குரு பார்க்கறதுனால இந்த இந்த க பிரச்சனைகள் நம்ம உடம்புக்குள்ளே இதே நாள் வரைக்கும் ஒளிந்திருந்த ஒரு சின்ன பிரச்சனை வெளியே வரும் அதுக்கு சிகிச்சை கொடுத்து அதுலேருந்து நம்ம வெளியே வருகின்ற ஒரு காலகட்டமாக அமையும் குரு பகவான் பத்தாவது வீட்டை பார்க்கறதுனால வேலை சம்பந்தமான ஒரு மாற்றம் அல்லது வேலை சம்பந்தமான ஒரு குழப்பம் வந்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லாமே ஒரு சேஞ்சஸ் இருக்கிற மாதிரி ஒரு உச்சத்தை தொட்டு கீழே அவர் தொடர்ற மாதிரி ஒரு உச்சம் நீச்சம் உச்சம் நீச்சங்கிற மாதிரி மேலே கீழே அப்படிங்கிற மாதிரி நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வருகின்ற ஒரு காலம் தான் இது ஆகவே மிதுன ராசி என்பர்களுக்கு எல்லாம் இருந்தும் சற்று குழப்பமாகவும் மந்தமாகவும் இருக்கின்ற காலகட்டமாக இருக்கும் நன்றி வணக்கம் அன்பிற்கினிய கடகராசி என்பர்களே உங்களுக்கு ஏற்கனவே ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு வருகிறார் அப்படியே அதிசாரமாக நவம்பர் பதினொன்று வரைக்கும் சஞ்சாரம் செய்கின்ற குரு பகவான் அதன் பிறகு வக்ரகதியில் இந்த சஞ்சாரம் செய்து டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி என்று மிதுன ராசிக்கு திரும்ப போகிறார் அது மாத்திரம் இல்லை அந்த மிதுன ராசிலையும் அந்த குரு பகவான் கதியில் சஞ்சாரம் செய்து தொடர்ந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் பக்கரகதியிலேயே சஞ்சாரம் செய்கிறார் அதுக்கப்புறம் ஜூன் மாதம் ரெகுலராக வர்ற ஒரு குரு பயிற்சி அப்போ கடகராசியை பொறுத்தவரை ஒரு முப்பது அல்லது நாற்பத்தஞ்சு நாட்கள் கடகராசிலேயே குரு இருக்கார் வக்கரமாக இருக்கார் உச்சமாக இருக்கார் ஜென்ம ராசியிலே இருக்கார் அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு அறுபது நாட்கள் அறுபத்தஞ்சு நாட்கள் மிதுன ராசியில் வக்கரமாக போகிறார் பன்னெண்டாவது வீட்டில் வக்கரமாக போகிறார் ஜென்ம ராசியில் வக்கரமாக உச்சமாக இருக்க போகிறார் அதுக்கு அடுத்தது பன்னெண்டாவது வீட்டில் வக்கரமாக இருக்கார் அந்த ஒரு அறுபத்தஞ்சு நாட்கள் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு வேணால் சொல்லலாம் ஆனால் இந்த நாற்பது நாட்கள் கடகராசியில சஞ்சாரம் செய்கின்ற போது ஜென்ம ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது மற்ற கிரகங்களோட சந்த சந்தர்ப்பமோ அல்லது மற்ற கிரகங்களோட சம்பந்தமோ ஏற்படுகின்ற போது சுமாராக இருக்கும் மற்றபடி கடகராசியை பொறுத்தவரை உச்சனாக இருக்கின்ற குரு பகவானுடைய சஞ்சாரம் வக்கரமாக இருக்கின்ற காரணத்தினால் நீச்ச பலனைத்தான் தரப்பகிற இப்போ ஜென்ம ராசி அப்படின்னா நமக்கு முகம் அல்லது மூளை சம்பந்தமான விஷயங்களை சொல்லக்கூடியது ஜாதகருடைய எண்ணம் சிந்தனை செயல்பாடு போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது இதெல்லாம் கொஞ்சம் ஏதாவது ஒரு விதத்தில் சிந்தனைகள் மாறுபடலாம் நம்ம இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் தப்பு கொண்டிருக்கு புதிய சிந்தனைகள் வரலாம் புதிய எண்ணங்கள் வரலாம் வாழ்க்கையில் நம்ம சம்பாதிக்கிறதுக்கான புதிய முயற்சிகள் தோணலாம் இதுவரைக்கும் நம்ம நியாயமாக நேர்மையாக ஒழுக்கமாக இருந்தோம் திடீர்னு அவங்களுக்கு கேம்லிங் சம்மந்தமான விஷயங்கள் வரலாம் சீட்டாட்டத்தில் நம்ம ஆன்லைன் ரம்மிங்கிற மாதிரி ஏதாவது போகலாம் அல்லது ஏதாவது ஒரு பணம் முதலீடு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் இந்த மாதிரி புதிய புதிய எண்ணங்கள் தோன்றும் அது நன்மையாக இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் அதை யோசிக்க வேண்டிய விஷயந்தான் நன்மையாக இருந்தால் நம்ம ஏன் கவலைப்படக்கிறோம் ஆனால் இந்த நேரம் சரியில்லாத நேரத்தினால் அவைகள் நன்மையாக இருக்குமா அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆதாரமாக இருக்குமா ஆதாயமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய விஷயந்தான் போட்டோ போனா கையில வந்தாலே பெருசு அப்படிங்கிற மாதிரி தான் நிலமை இருக்கும் அதே மாதிரி நம்ம வீடு கட்டுறோம் அல்லது ஏதாவது வண்டி வாங்குறோம் அப்படின்னா அதுல ஏதாவது புதிய வில்லங்கங்களை சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும் கடகராசியை பொறுத்தவரை அவர்களுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் எல்லாமே ஏதாவது ஒரு விதத்துல சிக்கல்ல போய் முடிகிற தன்மை தான் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அது குறிப்பாக அந்த முதல் நாற்பத்தஞ்சு நாட்கள் தான் இருக்கும் மீதி இருக்கிற அறுபத்தஞ்சு பன்னெண்டுல போயிருந்தனால கெட்டவர் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோங்கிற மாதிரி பன்னெண்டாவது வீட்டில் வக்கரமா இருந்தால் ரொம்ப நல்லது தான் பண வரவு இருக்கும் செலவு குறைவாக இருக்கும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற போது பண வரவு கொஞ்சம் நம்ம செலவுகளை முதல்ல வரவழைச்சிட்டு அதுக்கப்புறம் பணம் தேடுகின்ற முயற்சி கிடச்சிடும் எல்லாமே நமக்கு வந்து வசதி வாய்ப்புகள் எல்லாமே வந்துடும் ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா செலவுகள் வீடு கட்டணும் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிடும் தான் பணம் எப்படி வாங்குறதுன்னு பார்ப்போம் அல்லது வீடு வாங்குறதுக்காக முயற்சிகள் பண்ணி எல்லாமே செட்டில் ஆகி அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டுருவோம் அப்புறம் தான் பேங்க் லோனுக்காக அலைவோம் அப்போ அதில் சிக்கல்கள் பார்ப்போம் கடைசியில் வீடு வாங்கிவிடும் ஆனால் எதிர்பாராத அந்த சிக்கல்கள் வந்து போகிற அந்த ஒரு காலகட்டம் ஒரு மனச உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும் அந்த மன உளைச்சல் தான் கடகராசியோட ஒரு சின்ன செட்பேக்னு சொல்லலாம் நம்ம ஜென்ம ராசியில் உச்சமாக இருக்கிற குரு ரொம்ப பெரிய விஷயம் ஆனால் வக்கரமாக இருக்கிறது தான் பெரிய ஆபத்தாக முடியுது அதே மாதிரி குருவோட பார்வைங்கிறது அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் போயிறதுனால மனசு சம்மந்தமான சில குழப்பங்கள்லாம் சரியாகும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவுகள் ஏற்படும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வருகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம் கூட்டாளிகள் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் பண்ணாலும் தொழிலில் அவங்களோட உதவி என்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் பாக்யஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பிரச்சனைகள் வந்தாலும் அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிற வழிகள் தானாகவே கிடைக்கும் போனோம் ஜின்னத்தில் பண்ண புண்ணிய நமக்கு கை கொடு நம்மளை கை கொடுத்து தூக்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும் மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது குரு பகவான் போட வக்கர நிலையில சஞ்சாரம் செய்கிறது அப்படிங்கிறது பிரச்சனைகளை முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கடைசியில் நம்முடைய முயற்சிகள்லேருந்து அது வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை தரும் ஆனால் பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும் போராட்டம் தான் அதிகமாக இருக்கும் முடிவு சுபமாக இருந்தாலும் ஒரு சினிமா கதை மாதிரி தான் சினிமாவில் மூணு மணி நேரத்தில் கடைசி அரை மணி நேரம் தான் நல்லதை நோக்கி போகும் அது வரைக்கும் பிரச்சனைகள் தான் சந்த ச ஒரு சங்கடங்கள் தான் அதிகமாக இருக்கும் அதே மாதிரி தான் கடகராசியை பொறுத்தவரை இது ஒரு மிகப்பெரிய கஷ்டத்திற்கு பிறகு வருகின்ற நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு ஐம்பது மார்க்கு கொடுக்கலாம் ஏன்னா இது பெரிய விஷயம் நாற்பத்தஞ்சு நாட்கள் தான் பிரச்சனை அதுக்கப்புறம் குரு பகவான் மிதினத்துக்கு போனதுக்கப்புறம் அது வக்கரகதியே நல்லதாக மாறிடும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும் ஆகவே இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் மிதனராசி என்பர்கள் மிகப்பெரிய நன்மைகளை பெறலாம் நன்றி வணக்கம்